அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த புத்தகத்தை நன்கு படித்து அவரவர்கள் மொழியில் மொழிபெயர்த்து உணர்ந்து பிறருக்கு சொல்லித் தருகின்ற பொழுது உங்களுக்கு சுய வேலைவாய்ப்பு உற்பத்தியாகும். இது முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல் தத்துவம். யார் பரிணாம அறிவியல் தத்துவத்தை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் முன்னேற முடியும். முதல் பரிணாம தத்துவம் என்னன்னு பார்ப்போம். இப்போ நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். முதல் இந்த பரிணாமம் எந்த வகையில் முன்னேறும், பரிணாமம் எந்த வகையில் முன்னேறும் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். பரிணாமம் எந்த வகையில் முன்னேறும், அது எந்த மாதிரி வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்பு. இப்போ பகுத்தறிவு வந்து ஆறாம் அறிவு வந்துருச்சு. இந்த ஆறாம் அறிவுக்கு அப்புறம் என்னங்கிறது இது வரைக்கும் யாரும் சொல்லலை அல்லவா? ஆனால் ஆறாம் அறிவை தாண்டி ஒன்றாம் அறிவு இயற்கை கொடுத்தது தான், இரண்டாம் அறிவு இயற்கை கொடுத்தது, மூன்றாம் அறிவு இயற்கை கொடுத்தது, நாலாம் அறிவும் இயற்கை கொடுத்தது, ஐந்தாம் அறிவும் இயற்கை கொடுத்தது, வாய் ருசி இயற்கை கொடுத்தது, ஆறாம் அறிவும் பகுத்தறிவு கொடுத்தது, ஏழாம் அறிவும் இயற்கை சக்தியில் வாழுகின்ற அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக்கொண்டு அண்டவெளியிலிருந்து சக்தியை பெற்று வாழுகின்றது தான் ஏழாம் நிலை. அப்போ இங்கே ஐந்தாம் நிலை என்பது வாய் ருசி. எப்பொழுது ஒரு மனிதன் பசியும் ருசியும் கேள்வி கேட்குறானோ அப்போ தான் வந்து அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ பசிக்கு குறிக்கோள் கிடையாது, வாய் ருசிக்கும் குறிக்கோள் கிடையாது. பசியினால் ஆரோக்கியம் வரப்போகிறதில்லை. பசிக்காக நீ பசி பசி பசித்திரு என்பது வேறு, பசிக்கு நீ விரும்புகிறத சாப்பிட்டீன்னா ஆரோக்கியம் வராது. பசிக்கு விரும்புகிறத தின்னு போட்டு, பசிக்கு சுவையான உணவை தின்னு போட்டு ஆரோக்கியத்தை எப்படி எதிர்? சுவை என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. ஆக ஆரோக்கியம் என்பது அந்த பசியை வந்து இயற்கையான முறையில் குணப்படுத்தணும். பசி இயற்கையானதுன்னு சொன்னால் நீர் இயற்கையானது. அந்த நீர் தூய நீராக இருக்க வேண்டும், எந்த மாசும் இருக்கக்கூடாது, எந்த வித நச்சுப்புகளும் இருக்கக்கூடாது. அது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டை தவிர வேறு எது இருக்கக்கூடாது. அதுதான் ரத்தத்தை கெடுக்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும். தூய்மை செய்யும். எப்படி தூய்மையான தண்ணீர் ஒரு துணியை தூய் வெளுக்குவதற்கு தூய்மையான தண்ணீர் தேவை. அழுக்கு அழுக்கடைந்த ஒரு துணியை தூய்மையாக்குவதற்கு தூய்மையான மழைநீர் எப்படி அந்த அழுக்கை வெளியேற்றுகிறதோ அதே போலத்தான் தூய தண்ணீர் தான் இரத்தத்தில் படிந்திருக்கிற கொழுப்பை, அதிகப்படியான கொழுப்பை, அதிகப்படியான உப்பை, அதிகப்படியான நச்சு நீரை வெளியேற்றுகிறது. அதற்கு உடம்பை உடம்பில் இருக்கிற ரத்தத்தில் இருக்கிற அசுத்தை வெளியேற்றுவதற்கு நீர் உதவி செய்யும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை கண்டுபிடித்தவங்க ரெண்டு பேருன்னு சொல்லலாம். ரெண்டு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் ஜெர்மனி சமூகத்தை சேர்ந்தவர் அர்னால்டு ஹெரட், இன்னொன்று இந்திய சமூகத்தை சேர்ந்த சித்தர்களான திருவள்ளுவர்.
திருவள் திருக்குறள் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தோன்றிய ஒரு சங்க நூல். ஆனால் திரு திருவள்ளுவர் எந்த சங்கத்திலையும் உறுப்பினராக இல்லை, எந்த சங்கத்திலையும் உறுப்பினராகவும் இல்லை. அவர் சங்க புலவர்களாக கருத முடியாது. ஆனால் சங்க காலத்தில் தோன்றியவர், சிறந்த சங்க நூல், உலகத்திற்கான ஒரு வழிகாட்டி. ஆனால் அவர் ஏன் அப்படி சொல்கிறோம்னு கேட்டீங்கன்னா, அவர் எந்த சங்கத்திலும் உறுப்பினராக இல்லை, எந்த அரசவையிலும் அவர் உறுப்பினராக இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த தமிழ்ச்சங்கம், ஒன்றாம் தமிழ்ச்சங்கம், ரெண்டாம் தமிழ்ச்சங்கம், மூன்றாம் தமிழ்ச்சங்கம், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ன சொல்கிறோம் இல்லையா, அதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு தனித்து இயங்கக்கூடிய ஒரு யூகி, ஒரு ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவை எட்டி பிடித்து இயற்கை சக்தியில் வாழுகின்ற, மரணத்தை எதிர்க்கின்ற, பசிதாகத்தை எதிர்க்கின்ற, பசிக்கு நீரை மருந்தாக அருந்துகின்ற, அந்த ஜீரநீர் சுரந்தால மரணம் வரும் என்று சொல்லக்கூடிய, இறந்து தான் உயிர் வாழ்தல் வேண்டின் அப்படின்னு சொல்லுவார். இறந்து தான் உயிர் வாழ்தல் வே வேணுங்கிற அவசியம் இல்லை. இப்படிலாம் சொல்லிக்கொண்டவர் அவர் பரிணாம அறிவியல்வாதி. ஏன்னா நமக்கு டாக்டர் இவான் பாவ்லேவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ரஷ்ய விஞ்ஞானி டாக்டர் இவான் பாவ்லேவ் நோபல் பரிசு பெற்றவர். அவர் தான் பசி தாகத்தை, அது ஒரு பழைய பதிவுன்னு சொல்லிட்டு நாய்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணார். ஆராய்ச்சி பண்ணி பசி தாகத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லி கொடுத்தார். எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு விலங்குகள் பயிற்சி கொடுத்தார். அது வந்து நே உணவு நேரத்தை தள்ளி போடுவார். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, ஏற்கனவே பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும்னா நீரை மருந்தாக அருந்தி, பசினா என்னன்னு தெரியாமல், ருசின்னா என்னன்னு தெரியாமல் ரத்தத்தை கெடுத்து கொண்டவர்கள், உடலில் பல பாகங்களை கெடுத்து கொண்டவர்கள். அதை கரைப்பதற்கு நாம் முன்னேற்றம் அடைவதற்கு நீரை மருந்தாக அருந்தி அந்த விஷயத்தை வெளியெடுக்கணும். ஆக அப்போ என்னன்னா மாத கணக்கில் தான் அது கரைத்து சுத்தமாகிறது. ஆனால் தினமும் படுகின்ற விஷயத்தை, நாக்கில் படுகின்ற விஷயத்தை, உணவு பாதையில் படுகின்ற விஷயத்தை தூய்மையான மருந்தடிக்காத காய்களை பயன்படுத்தி உணவு பாதை முப்பத்தி மூணு அடி ஏ ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா சிறுகுடல் மட்டும் ஏழரை மீட்டர் இருக்குது, பெருங்குடல் வந்து ஒன்றரை மீட்டர் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தா ஒம்பது மீட்டர் முன்ன பின்ன இருக்கலாம். அது எப்படியோ பத்து மீட்டர்னு சொல்லுவாங்க, முன்ன பின்ன இருக்கலாம். சரி சரியா? ஆக ஒரு முப்பது அடி அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பங்கு சிறுகுடல், எழுபது விழுக்காடு சிறுகுடல் தான், இருபத்தஞ்சி விழுக்காடு பெருங்குடல் தான். அது பெருங்குடல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான, எல்லா அழுக்கு அங்கே சேர்ந்துருக்கும். ஆக ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் தூய நீரை அருந்தி மருந்தடிக்காத காய்கறியை பயன்படுத்தி ரத்தத்தையும் சுத்தப்படுத்தணும். உணவுப்பாதை என்கின்ற பெருங்குடலையும் சுத்தப்படுத்தி மலம் ஏற்றிட்டே வரணும். அப்படி ஏற்ற ஏற்ற உங்களுக்கு உணவு மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும், உடம்பு இயற்கை சக்தியில் வாழ ஆரம்பிக்கும். இது வந்து பல கோடி ஆண்டாக நடந்திருக்கிற செயல்பாட்டை நீங்கள் சில மாதங்களில் மாற்றிவிடலாம். அதுக்கு நல்ல வழிகாட்டுதல் வேணும். ஆகையினால நோய் எந்த நோயாக இருந்தாலும் நாம் குணப்படுத்திடலாம். நோய்க்கு மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, முடிவு கிடையாது. ஆக நீரை மருந்தாக அருந்தி நீங்கள் குணமாக்கலாம். ஆக நீங்கள் முதல்ல சைவத்துக்கு மாறிடணும். பருவத்தை மூணாக பிரிச்சுக்கணும். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் குடிக்கிற பருவத்தை வச்சுக்கணும். அது ஒரு வயசு ஒன்றரை வயசு வச்சுக்கலாம். அதற்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு பழச்சாறுகளை கொடுத்து பழச்சாறுகளை கொடுத்து பழக்கணும். புளிப்பு நிறைந்த சாறுகள், தேன் சாறு, மாதுளை சாறு, இந்த மாதிரி காய்கறி சாறு, இந்த மாதிரி சூப்பு சாறு, பீட்ரூட் சாறு, இப்படிலாம் கொடுத்து கொடுத்து பழகி தேன் கலந்த பீட்ரூட் சாறு, பேரிச்சம்பழமும் அடித்து தண்ணீர் கலந்த தேன் சாறு, இப்படி பல்வகையான பழச்சாறு உங்களுக்கு தெரியல, அதில் கொடுத்து கொடுத்து இந்த அன்னப்பாதையை தூய்மை பண்ணிகிட்டே வரணும். அப்போ கடித்து சாப்பிடக்கூடிய பழங்கள் கொடுக்கணும். இப்படியே வளர்த்திட்டே வரணும். பழங்கள் கொடுத்து தான் குழந்தைகளே அன்னப்பாதை தூய்மை செய்யணும். அன்னப்பாதை தூய்மை செய்வதற்கு தான் பழங்களை தவிர சக்தி தருவதற்கல்ல. ஏன்னா உடம்பு தானே சக்தி தயாரித்துக் கொள்ளும். அது புரிஞ்சிக்கிறதுக்கு பதினஞ்சு வயசு ஆகும். அப்போ அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்காக பழங்கள் சாப்பிட்டே வரணும். அதற்கப்புறம் பழம் சாப்பிட தேவையில்லை. ஏற்கனவே உள் சுத்தம் உள் சுத்தம் பெற்றிருக்கிறனால அந்த குழந்தை வந்து ஏழாம் அறிவு வெற்றி பிடிக்கிறது யோகியாக மாறுது. இது பரிணாமம். ஏலியன் சொல்கிறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனிதன் இயற்கை சக்தியில் வாழுகின்றது அடுத்த புரட்சி. ஆகிறனால வந்து அந்த முதல் பாடத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பரிணாம சித்தாந்தம். என்னது பரிணாம சித்தாந்தம்? பரிணாம சித்தாந்தம் பரிணாம சித்தாந்தம் பரிணாம கொள்கை. டார்வினின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்ற எதிர்பார்ப்பு. அப்போ ஆறாம் அறிவை தாண்டி என்ன வருது? ஏழாம் அறிவு. இந்த ஏழாம் அறிவு மனிதன் யோகியாக மாறுகிறான். முதல் நிலையில் என்னவாக இருக்கு? தாவரமாக இருக்கான். ரெண்டாவது நிலையில் புழுவாக அந்த புழு புழுவாக இருக்கிறான். மூன்றாவது நிலையில் பூச்சியாக இருக்கிறான். நாலாவது நிலையில் பலவித ஊர்வன பாம்பாக இருக்கிறான். ஐந்தாவது நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள் பறவைகள் பாலூட்டியாக இருக்கிறான். ஆறாம் நிலையில் மனிதனாக இருக்கிறான். ஏழாம் நிலையில் யோகியாக மாறுகிறான். அவன் அண்டத்தோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறான். இதுதான் விஷயம். சரியா? ஆக இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க உலகத்தில் இருக்கிற எல்லா வகையான மக்களும் இந்த மொழியை வந்து அவங்கவுங்க மொழியில் மொழிபெயர்த்துக்குங்க. நோய்ங்கிறது ரொம்ப எளிமையானது. மருந்தினால், மாத்திரையினால், மூலிகையினால் எந்த நோயும் குணமாக்க முடியாது, விஞ்ஞானிகளுக்கு தெரியும். அதனால தான் உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. அது அது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்போ அது மருத்துவராக மாறுது. இப்போ வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்போ அது மருத்துவராக மாறி அழுகுகளை நீங்கிட்டு பசி தாகத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது. அதுக்காக நோன்புனாவே பசியை பொறுத்து கொள்ளுதலும் நோன்பினால் மனிதன் சாகக்கூடாது என்பது தான். அப்படி ஏன் சாகுறான்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சாப்பிட்டதாக இருக்குல்ல, அதை எடுக்காதனால தான் அவன் செத்து போயிடுறான். அதை எடுக்கிறதுக்கு நீரும் மருந்தெடுக்கிறது காய்கறியும், நீரும் மருந்தெடுத்த காய்கறியும் ஆறு மாதம் சாப்பிட்டு உண்மையான எடையை கண்டுபிடிக்கணும். அப்போ தூய உடல். அப்போ பார்த்தா தின்னு கொழுத்த உடல் இருக்கு இல்லையா, தின்னு கொழுத்த உடலை நீர் பயிற்சி செய்து கரைச்சி எடுத்து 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 சுத்தமான உடல் ஏற்படும். சுத்தமான உடல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தண்ணீரையும் காற்றையும் மருந்தாக இருந்து இயற்கை சக்தியில் வாழணும். இது பொது விதி. இது எல்லா நாட்டு மக்களும் பல்லு விளக்கிற எட்நூறு கோடி மக்கள் நாளைக்கு பிறக்கிற குலத்துக்கு பொருந்தும். அதனால் தாய்மொழி அவர்களுடைய தமிழ் தாய்மொழி அவர்களுடைய மொழியாக இருக்கலாம். எழுத்து வடிவம் வருகின்ற பொழுது எல்லாத்துக்கும் பொருத்தமானது தமிழ் மொழி தான் பொருத்தமானது என்று புரிந்து கொள்ள வேண்டியது எழுத்து சீர்திருத்தம். ஆக அம்மாட்டிருந்தே ஒரு குழந்தை வந்து பாடம் கற்றுக்குது. அது அம்மா, அதை தான் தாய்மொழின்னு பேர். அந்த தாய்மொழி என்பது குழந்தைக்கு அம்மாட்டிருந்து கற்றுக்குது. அதுதான் முதல் பள்ளி. அதுக்கப்புறம் அந்த குழந்தை எழுத்து வடிவம் என்று சொன்னால் அது தமிழ் மொழி தான் இனிமையாக இருக்கும். நுடிநாக்கில் பேசக்கூடியது, இலக்கணம் தரம் வாய்ந்தது. ஆக தமிழால் ஒன்றிணைவோம். இதுக்கு பயிற்சி வந்து காலை முதல் மாலை வரை நீரை தூய நீரை மருந்தாக இருந்தோணும். எப்பொழுதுமே சிறு தடவை தண்ணீர் வயிற்றுல இருக்குன்னு பார்த்துக்கணும். ஒரு பத்து மணி பதினொரு மணிக்கு மேலே சிறுநீர் மஞ்சளாக பிரியும். அப்போ பதினோரு மணிக்கு கீரை சோறு காய் சோறு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பத்து பதினொரு மணிக்கு மேலே மறுபடியும் நீர் பருத்து நீர் மருத்துவத்தை ஆரம்பிக்கணும். எப்பயுமே சிறிதளவு தண்ணீர் முப்பது முப்பது எம்எல் நாற்பது எம்எல் வயிற்றில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வேண்டிய அளவு காய்கறி சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்யணும். அப்போ ரத்தத்தை தூய்மை செய்வதற்கு தண்ணீர், உணவு பாதை சாப்பிட்ற காய்கறி, இப்படியே நூற்றி ஐம்பது நாள் செஞ்சுக்கிட்டே வரணும். அப்போ இந்த பத்து மணிக்கு சாப்பிட்டதை அப்படியே நீட்டிக்கிட்டே போகணும். நீட்டிட்டு ஒரு வேளை உணவுக்கு வந்துடணும். ஒரு வேளை என்பான் யோகி, இருவழி என்பதன் போகி, மூவேளை என்பான் ரோகி, நாற்பது உண்பான் உடல் விட்டு போகி அப்படின்னு நீதி வெண்பாவோட ஒன்பதாவது படம் சொல்லுகிறது. ஆக நாம் ஒரு வேளை உண்பான்னா சுத்தப்படுத்திட்டே வரணும். இப்போ ஒரு ம ஒரு வேளை உணவு கட்டாயம் வச்சுக்கணும். ஒரு வேளை உணவு கட்டாயம் வச்சு அந்த அன்னப்பாதை தூய்மை செய்யணும். ஒரு வேளை உணவு செய்கின்ற பொழுது பன்னெண்டு மணி நேரம் நீரைத்தான் மருந்தாக இருந்தணும். மாலை ஒரு வேளை உப்பு காரம் கம்மியாக போட்ட ஒரு சைவ உணவு சாப்பிட்டுக்கணும். அது காய்கறி நிறையா இருக்கணும். காய்கறி வேக வைத்த காய்கறியே போட்டு நல்லா சாப்பிட்டோம்னா நல்ல வேக வைக்குங்கிறப்ப நல்ல சீக்கிரம் சீரணமாகும், சீக்கிரம் உடலை விட்டு வெளியே போகும். இப்படி செய்ய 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 கெட்டுப்போன சதை மட்டும் குறையும். செட்டு கெட்டுப்போன சதி கெட்டுப்போன சதை, அப்புறம் பழைய மாவு சத்து, பழைய கொழுப்பு, பழைய மருந்துகள், இதெல்லாம் சிறுநீரில் வெளியே போகிறத பார்க்கலாம். அப்போ உடம்பு வந்து என்ன அப்படியே மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிக்கும். உடம்பு இருக்கிற நோயெல்லாம் விடுதலை பெற ஆரம்பிக்கும். மனம் திருப்தி அடையும், உடல் திருப்தி அடையும். இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொண்டு ஆன்மா என்று சொல்லக்கூடிய பெரிய வெட்ட ஆன்மான வெட்ட வெளி, பெரியம்மா, அகன்மா அப்படின்னு பேர். அந்த வெட்ட வெளியோடு தொடர்பு இருக்கிற மாதிரி வந்துடும். இப்படி செய்ய செய்ய உங்களுக்கு மரணத்தை எதிர்க்கின்ற தன்மை அது கொடுத்துருது. அப்போ நீங்கள் விரும்பினால் மரணம் அடையலாம். நோவில் மரணம் அடையிலிருந்து நோயில் மரணம் அடையிறது இயற்கை விரும்புறதில்லை. நீங்கள் சமாதியில் மரணம் அடையிறது தான் இயற்கை விரும்புது. இது பல லட்சத்தில் ஒருத்தருக்கு வரும் இல்லையா? நாம் பத்தாயிரம் ஒரு லட்சம் ஆண்டை நம்ம ஒரு லட்ச ஒரு லட்சத்தில் பத்து பேரை நம்ம கொண்டு வந்துடலாம். ஆக எல்லாம் முயற்சி செய்தால் நாம் அனைவரும் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.